அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் அமெரிக்கா கிட்டேருந்தே தொடங்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரம்ப் அவர்களுக்கு ப்ரெஷரை உணர்றாரு. குறிப்பாக இந்தியா மீது வரி விதித்ததுக்கப்புறம் அந்த ப்ரெஷரை உணர்றாரு. அதே இதுக்கு முன்பு ரஷ்யா மீது வரி விதிக்கும் போதெல்லாம் இந்த அளவுக்கான ஒரு ப்ரெஷரை உணரல. அதுக்கான காரணங்கள் என்ன? ஐரோப்பா நாடுகள் பெரிய அளவுக்கு ஆதரவளிப்பாங்க எதிர்பார்த்த தருணத்தில் திடீர்னு அவங்களுக்கு கொஞ்சம் எகைன்ஸ்டாக இல்லை இல்லை இந்தியா மீதெல்லாம் கொஞ்சம் வரி விதிக்க முடியாது, கொஞ்சம் சான்சஸ் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் என்ன, அப்புறம் அங்கே சீனாவில் நடந்த சம்பவங்கள் என்ன, அப்புறம் உக்ரைனில் நடந்த சம்பவங்கள் என்ன, அப்புறம் இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். இன்றைக்கி நிறைய விஷயங்கள், நிறைய விவாதிக்க வேண்டிய தருணங்களும் இருக்கிறது. நேராக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நான் உங்களை ஒவ்வொரு இடமா பொறுப்பாக கூட்டிகிட்டு போகிறோம். வாங்க, இன்றைக்கி தயாராக இருங்க. இன்றைக்கெல்லாம் வாங்க, சண்டை காட்சிகள்லாம் இல்லை, ஃப்ரீயாக ஒவ்வொரு இடமும் போய் எட்டி பார்த்துட்டு வர வேலை தான் இன்றைக்கி. சந்தோஷமாக இருங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் செய்தியாளரோட சந்திப்பை பற்றி நான் டீட்டெயிலாக ஆர்கே சேனலில் நான் போட்டிருந்தேன். நான் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், ஏன் ஆர்கேவில் ஒன்று போடுறீங்க, ravikumar Somu ஒன்று போடுறீங்க அப்படின்னா, அது ஏதாவது ஒரு சேனல் ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் இன்னொரு சேனலை நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்கறதுக்காகவே இரண்டையும் நான் தொடர்ந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். ஏன்னா அதை நான் சமீபத்தில் ஃபேஸ்புக்கில் அனுபவிச்சிட்டேன். ரெண்டு வீடியோ ஒரே சேனலில் போட்டு என்னை எதுவுமே இல்லாமல் ஓட்டாண்டியாக ஒரு ஓரமாக நின்றுட்டுருக்கேன். மறுபடியும் முதல்ல என் பயணத்தை துவங்கிட்டு இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, இப்போ நம்ம ட்ரம்ப் அவர்களோட கிளியரான எக்ஸ்பிளனேஷன் ஆர்கே சேனலில் சொன்னோம். பட் அதில் நம்ம என்ன உணர்ந்துக்கலாம், அமெரிக்காவுடைய எக்ஸ்பர்ட், அமெரிக்காவுடைய எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவருக்கு பெருசாக பொருளாதாரத்தை பற்றின ஒரு புரிதல் எதுவுமே இல்லை அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நியூயார்க் பல்கலைக்கழக துணை பேராசிரியர்கள் குழு, அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. இப்போ இந்தியா மீது வரி விதிக்கிறீங்க, ரைட்டு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய காட்டன் ப்ராடக்ட்டுக்கு வரி உயர்வுனா மக்கள் கையில் பணம் இல்லாத சூழ்நிலை அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை, இதுக்கு யார் பொறுப்புன்னு கேட்குறாங்க. ஏன்னா இங்கே ப்ராடக்ட் அவ்வளோ வரதில்லை, மற்ற நாடுகிட்ட அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் வரல. ஸோ இதையெல்லாம் யார் பொறுப்பு? அதை விட நம்ம மோசமாக பாதிக்கிறோன்றது அவர் எப்போ உணர்வார்? இனிமே வரியை மட்டுமே குறியாக வைத்து அதை பெரிய அளவுக்கு நம்ம வளர்த்துறோம்னு சொல்லப்படுகிற ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு புரிதல் இல்லைன்னு சொல்கிறார். ஆமாம், எனக்கு கூட அந்த சந்தேகம் இருந்தது. இந்த சார்ட் பார்க்குறீங்க இல்லையா, இவங்கெல்லாம் அமெரிக்கன் எலைட்ஸ், அதாவது அமெரிக்கன் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாகவே அமெரிக்கா வந்து பிராமின்ஸ்ன்ற வார்த்தையை வந்து இங்கே நம்ம இந்தியாவில் என்ன சொல்லுவாங்கன்னா பிராமணர்கள்னு சொல்லுவாங்க. பட் அங்கே வந்து எலைட் பீப்புளை வந்து பிராமின்ஸ்ன்ற வார்த்தையை சொல்லுவாங்க. ஸோ அந்த புரிதல் நான் இன்றைக்கி கரெக்டாக இல்லாமல் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா நவரோவ் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, அமெரிக்கானுடைய ட்ரம்ப்போட ஆலோசகர், எல்லாமே பிராமணர்கள் தான் அனுபவிக்கிறாங்க, ஒரு 4-5 பேர் தான் அனுபவிக்கிறாங்க, மக்கள் அதை கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க இந்தியாவில் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அதாவது ஆயில் இறக்குமதியில்.
அப்போ இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்? அதாவது அமெரிக்காவுடைய எலைட் மட்டும் தானே, எலைட் பீப்புள் தான் பிராமின்னு சொல்லுவாங்க. அந்த எலைட் பீப்புள் யாருன்னா, இந்தியாவால் ஆப்பிள் நிறுவனம் 67,100 கோடி லாபம் அடைகிறாங்க, ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் சேர்த்தி. அமேசான் 40,241 கோடி, கூகுள் 31,221 கோடி, மைக்ரோசாஃப்ட் 22,900 கோடி, மீட்டா ஐ மீன் ஃபேஸ்புக் 22,731 கோடி. இதெல்லாம் 2024இல். இன்னும் 25இல் பார்த்தோம்னா இன்னும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் அவரோட கணக்குக்கு வருமா வராதானே தெரியல. நேற்றே உங்ககிட்ட ஒரு சார்ட் ஒன்று டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அதாவது அவரோட ஏற்றுமதி இறக்குமதி கணக்கே ரொம்ப தவறான புரிதலாக இருக்குது. IT sector, இன்னும் நான் ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணிட்டேன் நேற்று. இங்கிருந்து மாணவர்கள் படிக்க போகிறாங்கல்ல, அதை நான் கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, பார்த்தேன் நான். இங்கேருந்து படிக்க போகிற மாணவர்கள் அங்கே ஃபீஸ்லேருந்து மீதியெல்லாம் பே பண்ணுறோம்ல, அதெல்லாம் யாருக்கு போய் சேருது? நம்ம வந்து அதிகமான அளவுக்கு தான் பே பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத அவர் என்னைக்கு உணர போகிறான்னு தெரியல. அப்போ இந்த எலைட் பீப்புள், இந்த எலைட் பிராமின்ஸ் எல்லாம் நீங்கள் பெருசாக சம்பாதிக்கிறீங்களே, அப்போ நீங்கள் மட்டும் யார் சாதாரண ஆளுங்களா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல முன் வைக்கப்படுகிறது. அது இல்லாமல் அமெரிக்காவுடைய ஒரு ப்ரெஷர் என்ன அப்படின்னா, ஐரோப்பாவுக்கு கொடுக்குறாங்க. இப்போ 2 நாளாகவே அந்த ப்ரெஷர் வந்து தெரிஞ்சுது. நான் கூட உங்ககிட்ட சொன்னேன், ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகையெல்லாம் உறுதிப்படுத்திய தகவலே சொன்னாங்க. ஐரோப்பா கிட்ட கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், நான் மட்டுமே ப்ரெஷர் கொடுத்தேன் அப்படின்னா அங்கே பிரச்சனை தீர்வு வராது. நான் இந்தியா மீது வரி விதிக்கிறேன்னா நீங்களும் சேர்ந்து விதிச்சாதான் கொஞ்சம் ரஷ்யாவுக்கான ப்ரெஷர் அனுபவிப்பாங்க. நாங்கள் மட்டுமே விதிச்சுட்டு நீங்கள் இன்னுமே அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று ஜெர்மனியிலிருந்து ரொம்ப கிளியரான ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியானுடைய அசட்டே அவரோட லேபர் மார்க்கெட் தான், ஆனால் நாங்கள்லாம் இந்தியாவெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுன்னாங்க. இன்றைக்கி ஜெய்சங்கர் அவர்களும் தனது எக்ஸலத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜெர்மனியும் நம்மளும் பார்த்தோன்னா இரு மடங்காக அதிகரிக்க ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஐரோப்பா யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை அளிச்சிட்டு இருக்கோம். அதில் ஜெர்மனி முழு ஆதரவு கொடுக்குறேன்றாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே யூகே கிட்ட தடையற்ற ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஆனால் அடுத்து நம்ம ஐரோப்பா கிட்ட தடையற்ற ஒப்பந்தத்தில் ஜெர்மனி வந்து முன்னாடி ஓடி வராங்க. பிரான்ஸ் ஆல்ரெடி வந்து தயாராக இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஐரோப்பா ரொம்ப கிளியராக இருக்காங்க. பிரான்ஸ் கண்டிப்பாக வெளியேற மாட்டாங்க. இப்போ ஜெர்மனி ஏன் நம்ம கூட வராங்க அப்படின்னா, உடனே உங்கள் மனசுக்குள்ளே எங்கெங்கேயோ போயிடக்கூடாது. ஒருவேளை ஜெர்மனியோட மனம் மாற்றத்துக்கு அதுதான் இருக்குமா, அங்கே தான் இருக்குமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தோணும். பட் அது நம்ம ஜெர்மனி ஏற்கனவே அமெரிக்கானுடைய கம்பெனியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சப்சிடிலாம் கொடுத்தாங்க ஜெர்மனிக்குள்ளார. ஜெர்மனி மட்டும் இல்லை, ஐரோப்பாவுக்குள்ளாரே கொடுத்தாங்க. அதாவது ரஷ்யா மீது போடப்படுகிற பொருளாதார தடையினால் எந்தெந்த கம்பெனி பெருசாக பாதிக்குதோ அந்த கம்பெனியோட இழப்புகள் அமெரிக்க நிறுவனங்கள் சப்சிடின்ற பேரில் வந்து கொடுத்துட்றாங்க. அதனால் அந்த நிறுவனங்கள் வந்து இழப்பீடு இல்லாமல் கரெக்டாக போயிடுச்சு. ஆனால் அவங்களுடைய நிறுவனங்கள், ஐரோப்பாவுடைய நிறுவனங்கள் என்ன ஆச்சுன்னா அந்த சப்சிடி கிடைக்கல. ஏன்னா ஃபண்டிங் சோர்ஸ் அவங்களுக்கு இல்லை. அதனால் ஐரோப்பா நிறுவனங்கள் பாதிக்கப்படுது. இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அமெரிக்கா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் சப்சிடி கொடுக்கும் பட்சத்தில் எல்லாருமே ஒன்றா வளர்கிற சமயத்தில் நீங்கள் மட்டும் அதை பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் இந்த சப்சிடியை நிறுத்துங்கன்னு சொல்லும்போது அப்போ அமெரிக்கா மறுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் தொழில்துறையை பூஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ என்னாச்சுன்னா நிறைய கம்பெனிகள் வந்து இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ ஜெர்மனி என்ன நினைப்பாங்கன்னா, அமெரிக்காவை நம்பணும் அப்படின்னா இதுக்கப்புறமும் கஷ்டம். அது இல்லாமல் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன், ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே அவங்கெல்லாம் வந்து அப்படியே நெக்கிழுக்கிறாங்க. இன்றைக்கி நாளைக்கு நான் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இன்னமும் தொடர்ந்து முழுமையாக அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருந்தாங்கன்னா அது ரொம்ப கீழே போயிடுன்றதை உணர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறமும் இதையும் தாண்டி நம்ம மீதோ இல்லை சீனா மீதோ இன்னும் நம்ம பொருளாதார தடைகளை அதிகம் பண்ணோம்னா அப்போ யாரை நம்பி தான் அவங்க போவாங்க? இந்த உலகத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் ரஷ்யாவை பொருளாதார தடை வச்சிட்டீங்க, அமெரிக்கா பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அப்புறம் இருக்கிறது ஏசிய நாடுகள். இங்கே சீனாவும் தடை விதிக்கிறீங்க, இந்தியாவும் தடை விதிக்கிறீங்கன்னா வேறு யாரு கூட தான் போவாங்க? வேறு ஆப்ஷனே கிடையாது. அதனால் இந்த இடத்துல அமெரிக்காவை கொஞ்சம் ஓரங்கட்டிடலாம், அவர் அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வெளிப்படையாகவே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதாவது கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஒரு கிளைமேட் கோலை உருவாக்குறோம், க்ளீன் எனர்ஜி உருவாக்கணுன்றதுக்காக மற்ற எல்லா நாடுகளை விட ஐரோப்பா நாடுகள் வந்து ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. அதுவும் பின்லாந்தெல்லாம் பார்த்தோன்னா நல்ல எஃபெக்ட் கொடுக்குறாங்க. பின்லாந்து, டென்மார்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த க்ரீன் எனர்ஜியை ரொம்ப கொண்டு வராங்க. விண்மில் மீதி எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல நான் சொல்கிறேன். நான் இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப தப்பு, நாங்கள் பாருங்கள் விண்மில் போட்டு பயங்கரமான லாஸு, மக்கள்கிட்ட கரண்ட் பில் ஃபுல்லாக ஏறிட்டுருக்கு, அதனால் ஐரோப்பா வந்து ரீகன்சிடர் பண்ணுறது நல்லது, ஃபாசில் ஃபியூலுக்கு மறுபடியும் மாறுங்க அப்படின்னு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாராம். அவங்க காரணத்தை காட்டி இதை வந்து not good அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்கன்னு நியூயார்க் டைம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். கான்ட்ராவர்சி ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. அமெரிக்காவோட நிலைப்பாடுகள் வந்து மாறுகிறது. சைனா கண்டிப்பாக எங்களுக்கு வேண்டும், இந்தியா எங்களுக்கு வேண்டும், ரஷ்யாவை மட்டுமே தனிமைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னதை இன்னைக்கு வந்து புடின் அவர்களோட சந்திப்பும் சரி, சிஜிபிங்கோட சந்திப்பு எல்லாமே ஒரு விஷயத்தை உணர்த்த வராங்க. அந்த உணர்த்த வரதை பார்க்க போகிறதுக்கு முன்பு மற்றொரு தகவலையும் பார்த்துடலாம். முதல் முறையாக யார், போலந்தினுடைய பிரசிடென்ட் நவ்ரோக்கி அவர்கள் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் காலடி வைக்கிறார் வெள்ளை மாளிகையில். போயிட்டு என்ன பேச வரப்போகிறார், என்னெல்லாம் சொல்ல போகிறார், என்னெல்லாம் ஒப்பந்தங்கள் வரப்போறோம்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம அப்படியே அங்கேருந்து நம்ம இப்போ சிசிபியோட பரேடுக்கு போயிடலாம். சிசிபியோட பரேட் 1945 இந்த வெற்றி கொண்டாட்டத்தை பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க 80வது வருட நினைவாக. இந்த 18th ஆனிவர்சரியை வந்து வீடியோ நல்லா சூப்பராக இருந்ததுங்க. வீடியோ பதிவெல்லாம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. ஒரு பக்கம் விமர்சனங்களையும் தாண்டி பட்டையை கிளப்பிட்டாங்க. அவங்களுடைய பரேடு மீதி எல்லாமே பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ரொம்ப நேரம் பார்த்தேன் நான், நல்லா சூப்பராக இருந்தது. அந்த அணிவகுப்பு மீதி எல்லாமே நல்லா இருந்தது. அதில் என்ன தெரியுங்களா, இந்த எல்லாரும் நடந்து வராங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தராக வந்து சிஜிபியும் அவரோட மனைவி ரெண்டு பேருக்கு கை கொடுத்துட்டு அப்புறம் உள்ளே வந்துட்டு எல்லாம் ஒரு வாக் பை வந்து உள்ளே வராங்க. அப்போ வந்து அவங்கக்கிட்ட ஒரு மைக்ரோ ஃபோன் இருக்குது, அதை ஃபுல்லாக அந்த வேலை அவங்ககிட்ட இருந்திருக்கு. அதை கவனிக்கல யார், சிஜிபிங் அவர்களும் புடின் அவர்களும் வந்து கவனிக்கல. அப்போ சிஜிபிங் என்ன சொல்கிறாரு, இப்போல்லாம் நிறைய மக்கள் 70 வயசு தாண்டியே வாழ கொஞ்சம் வயசானவங்களாகவும் லீவ், அதாவது வாழ்கிறதே ரேராக இருக்குது. ஆனால் நீங்கள் பாருங்கள், 70 வயசில் குழந்த மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்களே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல அவர் வந்து அதாவது இப்போல்லாம் பயோடெக் மூலிமா நிறைய ஆர்கன்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. ஆர்கன்ஸ்லாம் ரீப்ளேஸ் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் நிறையா இருக்குது. மேபி என்ன ப்ரிடிக்ட் பண்ணுறாங்கன்னா இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி ஆர்கன் டிரான்ஸ்பிளேட்னால 150 வருஷம் கூட வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தையை ஒன்று சொல்கிறார். இதை வந்து புளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள் இல்லை உக்ரைன் போன்ற பத்திரிகைகள்லாம் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓஹோ அப்போ ஆர்கன் டிரான்ஸ்பிளேட் தானா, அப்போ டூப்ளிகேட் புட்டின் தானான்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த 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 கன்சிடருக்கு வந்துட்டாங்க இன்னைக்கு. ஏன்னா செய்தியாளர்கள் வந்து சந்திக்கிறாரு புட்டின் அவர்கள். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே செய்தியாளர் சந்திச்சாங்க, நிறைய விஷயங்கள் பேசினார். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அப்போ இந்த வார்த்தையை கேட்குறாங்க, இது மாதிரி உங்களோட மைக் வந்து ஆனில் இருந்திருக்கு, நீங்கள் வந்து சிஜிபிங் கிட்ட பேசுனீங்க அப்படின்னு. ஆமாங்க, அது இனி வரகுன்ற காலத்தில் மேபி ப்ரிடிக்டடாக தான் சொன்னேன், அது நடக்கும்லாம் சொல்லலை அப்படின்றது எதாச்சும் சும்மா கேஷுவலாக தான் சொன்னார். ஆனால் இவங்க சும்மா விடுவாங்களா? ஐயா, நார்மலாகவே இவர் வந்து பேசும்போது உதடு ஆடுது, நடக்கும்போது கால் ரெண்டும் நடந்து போகுது, ஒரு லெஃப்ட் ஹேண்டு மட்டும் ஆடுறதில்ல அப்படின்னு பயங்கரமாக சொல்லி டூப்ளிகேட் புட்டின்னு ஒன்று. இரண்டாவது என்னென்னா, மனுஷன் இவர் வந்து கக்கா கூட விட்டு வைக்கிறதில்ல, உச்சா விட்டு வைக்கிறதில்ல, எதுவுமே விட்டு வைக்கல, எல்லாமே கவர் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் 2 நாளைக்கு வெஸ்டர்ன் நாடுகளோட பத்திரிகைகளுக்கு மிகப்பெரிய தீனி கிடைத்து விட்டது. இனி போட்டு பொழந்து கட்ட போகிறாங்க இந்த ஒரு நியூஸை. சரி, சிஜிபிங் அவர்கள் வந்து இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரார் இந்த 18th அனிவர்சரியில்? மனித குலம் வந்து இதுக்கப்புறம் அமைதி அல்லது போர், அந்த 2ல் 1 தேர்வு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கான். வெற்றியோ, அதாவது வெற்றியா இல்லை முழுமையான இழப்பா, ஏதாவது ஒரு தேர்வை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறதா. ஆனால் சீன மக்கள் வரலாற்றில் சரியான பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்களாம் அப்படின்னு இன்னைக்கு வந்து சிஜிபிங் தனது உரையில சொல்லியிருக்கிறார். இன்னும் நிறைய பேசினாரு, நம்மளோட கருத்து தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்கள் புடின் அவர்கள்கிட்ட பேசும்போது நான் காலையில் தவறாக சொல்லிட்டேன், ஆர்கே சேனலில் 1 மணி நேரம் இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 மணி நேரம் பக்கங்க. 2.5 மணி நேரம் சும்மா ரெண்டு பேரை மாற்றி மாற்றி பேசிக்கிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க வெஸ்டர்ன் நாடுகள்லான்னா, இதுக்கப்புறம் இந்த கொத்து குண்டுகள்லாம் வந்து ரஷ்யா பெரிய அளவுக்கு தயாரிக்கிறாங்க. அப்புறம் பாலிட்டிக் ஏவுகணைகள், கண்டம் விட்டு கண்டம் தயாரிக்கக்கூடிய ஏவுகணைகள், இது எல்லாமே எல்லா டெக்னாலஜியும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் தொடர்ந்து நிறைய தடவை நன்றி சொன்னாராம். யார்? புட்டின் அவர்கள். இவங்க ஐரோப்பா நாடுகள்லாம் போயிட்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நன்றி நன்றின்னு 1000 நன்றி சொல்லியிருப்பாங்க ஒவ்வொருத்தரும். Thank you thank you president, thank you president இருந்தாங்கல்ல, அந்த நினப்பிலே இருக்கிறாங்க ஒவ்வொன்றும். அதனால நீங்கள் வீரர்கள் அனுப்பி சரியான அளவில் எங்களுக்கு உதவி செய்கிறதுனால தேங்க்யூன்ற மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லா உதவியும் கொடுக்குறன்ற மாதிரி சொன்னார். அப்புறம் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. செய்தியாளர்களை சந்திக்கும் போது நான் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசலான்லாம் சொல்லலை, விருப்பமாக இருக்கிறவங்க மாஸ்கோவுக்கு வாங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க, தீர்வு கிடைச்சிரும். நான் இது ஏற்கனவே ட்ரம்ப் அவர்களோட அலாஸ்கா மீட்டிங்கில் சொல்லிட்டேனே, அவர் கூப்பிட்டதுக்காக மரியாதை நிமித்தமாக போயிட்டேன். அடுத்த மீட்டிங் மாஸ்கோன்னிட்டேன். மாஸ்கோவுக்கு வாங்க, பேச்சுவார்த்தையே தீர்வு கிடைக்கும். நான் எப்பவுமே உக்ரைனுக்கான செக்யூரிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க சொந்த பணத்தில் அவங்க செக்யூரிட்டி நிறுவட்டும், வெஸ்டர்ன் நாடோட உதவிகளோடு இருக்கக்கூடாது, திருடின பணத்தை வச்சு இருக்கக்கூடாது, நேட்டோவில் இணையக்கூடாது, ஐரோப்பாவில் இணைஞ்சிக்கலான்ட்டாங்க. இந்த இடத்துல ஐரோப்பாவுக்கு செக்கு. ஐரோப்பாவை என்ன இணைஞ்சிக்கிட்டுட்டாங்க? ஐரோப்பா சரியான நாள் தானே, சீக்கிரம் இணைச்சிக்க வேண்டியது தானே, இதில் அவங்க ஏன் டிலே பண்ணுறாங்க? அது இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. அப்புறம் நாங்கள் எப்போவுமே அந்த நிலங்கள் வந்து எங்களுக்கு குறியே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சுதந்திரமும் உடைமைகளும் உயிர்களும் தான் எங்களுக்கு முக்கியம். அங்கே இருக்கக்கூடிய நிலம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. அதை வந்து உக்ரைன் உறுதிப்படுத்தாத பட்சத்தில் மட்டும்தான் நாங்கள் அங்கே கை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்பொழுது கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுவும் அமெரிக்கா கையில் தான் இருக்குது அந்த பீஸ்ஃபுல் செட்டில்மெண்ட், அமைதியான செட்டில்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கரெக்டான அட்மினிஸ்ட்ரேட்டரில் போனாங்கன்னா சொல்யூஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் அதுக்கு ரிசால்வ் பண்ணி தெரியும், அது மிலிட்ரி மூலியமாக நாங்கள் பண்ணிக்கிறோம். அது ஒன்றும் எங்களுக்கு நான் இன்சிட் இப்படி தான் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. இது எல்லாமே அமெரிக்கா கையிலே இருக்குன்ட்டாங்க. சரி, அமெரிக்கா ட்ரம்ப் அவர்கள் காலையிலே புலம்புன்னு புலம்பிட்டார். அவர் பழைய புட்டின்னு இல்லை, என்கிட்ட கொஞ்சம் நான் ரொம்ப ஃபீல் ஆகிறேன், அவர் வந்து நிறையா இது பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, தாக்கல் நடத்துறாருன்னு புலம்பிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், இந்த வரி போடுறதுனால தான் ஒரு நாடு அழுத்தம் கொடுக்கப்பட்டு போர் நிறுத்தம் வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப தவறான கான்செப்ட். இந்தியா சீனா வந்து எப்போவுமே எங்களோட பக்கபலமாக இருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் அவங்களால வீழ்த்தவும் முடியாதுன்னு சைடில் ஒரு பிட்டை போட்டாருங்க. இந்தியாவையும் சீனாவையும் உக்ரைனாலையும் சரி வெஸ்டர்ன் நாடுகளாலையும் வரியால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கால்குலேட்டரில் ஐரோப்பா நாடோட வீழ்ச்சி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனர்ஜி வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இப்போ கூட நான் கொடுக்க தயாராக இருக்கேன், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் தான் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஸோ ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறது ஐரோப்பா தான். பொருளாதாரத்தை மீட்க வேண்டுமான்றது அவங்க தான் முடிவு செய்யணும் அப்படின்றதையும், குளோபல் எக்கானமி ஏசியாவை பரவாயில்ல, அந்த சைடு ஒன்றுமே இல்லாமல் போகிறாங்க, எல்லாமே இந்த பொருளாதார தடையினால தான். ஆலியோ அவர்கள், அசர்பைசானுடைய ஆலியோ அவர்கள், நாங்கள் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டில் பேச தயாராக இருக்கும், எப்போவுமே அவங்கக்கிட்ட திறந்த கதவுகள் இருக்கும், நான் பேசவும் தயாராக இருக்குன்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் கேள்விப்பட்ட ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, அங்கே போயிருக்கிறார். இப்போ டென்மார்க்கிட்ட போயிட்டு ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கிட்ட வந்து பேச போகிறாரு. டென்மார்க் வர அடிக்கடி வரவேற்கிறாங்க. முதல்ல உங்கள் நாட்டை பாருங்கம்மா, கிரீன்லாந்து பாருங்கம்மா, விட்டுற போகிறீங்க, அது ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி இதுக்கப்புறம் நேராக போய் ட்ரம்ப்பை பார்க்குறாராம். ட்ரம்ப்பை பார்த்துட்டு எனக்கு தெரியாதுங்க, எனக்கு வந்து புட்டினுக்கு ஒரு டேட்டு குறித்து கொடுத்துட்டு எனக்கு டக்குன்னு எங்கிட்ட வந்து பேச வாங்கன்றாராம். அவ்வளோதான் போதும், இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளார புட்டினுக்கான இறுதி டேட்டு கொடுத்துட்டு இந்த டே முடிஞ்சதுன்னா வேறு என்ன பண்ணலாம்னு நம்ம முடிவு எடுத்துக்கலான்றாரு. இதெல்லாம் கரெக்டு தான், அப்படியே ரொம்ப வீரப்பாக பேசுறதுலாம் கரெக்டு தான். ஆனால் முன்னாள் பிரசிடென்ட் டூடா அவர்கள், யார், போலனுடைய முன்னாள் பிரசிடென்ட் என்ன சொன்னார், நவம்பர் 15 2022 ஒரு மிசைல்ஸ் ஒன்று வந்து போலந்து கிட்ட வந்து விழுதுங்க. அந்த மிசைல்ஸ் போலந்து கிட்ட விழும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அதை யார் நடத்துனது என்ன பண்ணதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டெஸ்டிங்னா அதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஜெலன்ஸ்கி வந்து எப்பாடுபட்டாவது இந்த யுத்தத்தில் போலந்து ஒன்று கொண்டு வந்து உள்ளே விட்டுணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார், பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் அது கடைசியில் அது முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நேட்டோ நாடுகளை கொண்டு வந்து உள்ள சேர்த்தணும்னு நினைச்சாரு, அதுவுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னாரு. ஐயா இது நம்ம ஆரம்ப கட்டத்துல சொல்கிறோங்க ஐயா, ஜெலன்ஸ்கியோட மிக முக்கிய குறிக்கோளே வந்து அது உக்ரைனுடைய யுத்தத்துக்கு ஆதரவாக போலந்தையும் நேட்டோவையும் கொண்டு வந்து உள்ள சேர்த்தணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அது வந்து இன்னைக்கு அவர் தலைவர் பிரசிடென்ட் பதவி இல்லாதனால இன்னைக்கு அவர் வந்து மனசை விட்டு பேசியிருக்கிறார். ஆமாங்க இந்த மாதிரி சொன்னாரு, இப்பயும் அவர் வந்து அதுக்கான ஃபியூச்சர் பிளான்ல தான் இருக்கிறாரு அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் தொடர்ந்து தாக்கல் நடத்தப்படுறதை வந்து நாங்கள் கண்டிப்பாக பதிலடி நாங்கள் கொடுக்க தான் போகிறோம், மிகப்பெரிய அளவு கான்சியன்ஸ் கொடுக்க தான் போகிறோம், பொறுத்திருந்து பாருங்கன்றாங்க. சேச்சனுடைய ஆர்மியுடைய தலைவர் கதிரோ அவர்கள் இருக்கிறார்ல, ரம்ஜான் கதிரோ வந்து வார் கிரிமினலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே டென்மார்க்கு கிட்ட போயிட்டு அங்கே உக்ரைனுடைய மறுகட்டமைப்பு செய்கிறதும் ஆர்கிடெக்சரை வந்து அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் கொண்டு போகிறதுக்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே டென்மார்க் உறுதியளித்தின்படி நாங்கள் ஆயுத ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் 19ஆம் கட்ட பொருளாதார தடையில் அடுத்து எங்கெங்கெல்லாம் விதிக்கலாம்னு ஒரு ஐடியாவும் கொடுத்துருக்கிறான்றது ஒரு சாலை சிறந்தது. ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, மெக்சிகோ கிட்ட போயிட்டு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறாங்க, ஏற்றுமதி இறக்குமதியை. இப்போ அமெரிக்கா தரப்புல யோசனை பண்ணாங்க, ஓஹோ சம்பவம் இப்படி வர போதா, இங்கே வேற வரீங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்ப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஃப்ரைட் ரைஸ், ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கி என்ற பாருங்க, புடின் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நிறுத்துவதற்கான ஐடியாவே அவர் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை குமுத்துறார். இந்த ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரே ஒரு குறிக்கோள் என்ன தெரியுங்களா? ஜனநாயகத்தை மலர வைக்கணும். எப்பாடுபட்டாவது ஜனநாயகத்தை மலர வைக்கணும். அதற்காக தான் இவங்க குறிக்கோளாகிறாங்க. ஒரே ஒரு கேள்விதான். இப்போ ஜெர்மனியில் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்குதுங்க. உங்ககிட்ட நான் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னேன், 4 பேர் AFD கட்சியை சேர்ந்தவங்க மர்மமான முறையில் இறந்து போயிட்டாங்க. அலைஸ் வைடல்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க தான் செகண்ட் கண்டிஷனில் பிக்கஸ்ட் பார்ட்டி. இப்போ பெரும்பாலும் லோக்கல் பாடி எலெக்ஷனில் ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரைஸ் கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி சர்வே வருது. நேற்று வரைக்கும் 4 பேர் இருந்தவங்க இன்னைக்கு 7 பேர் லிஸ்ட்டு வந்துட்டாங்க. 7 பேர் மர்மமான முறையில் இருக்கிறாங்க. பின்னணி என்ன, எப்படி இறந்து போகிறாங்கன்னே தெரியல. இன்னைக்கு எதிர்கட்சிகளை ஷாக்காகி நிற்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து ரொம்ப பவர்ஃபுல் கேண்டிடேட் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க, யார் இது பின்புலமாக? இன்னும் இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கேண்டிடேட் நாமினேட் பண்ணுறதுக்கு வெளியே வர்றதுக்குமே பயப்படுற சூழ்நிலை வந்துடுச்சான். என்னப்பா இது, ஒரு ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற நாடுகளுக்கு பிரச்சனையா? என்னது ஜெர்மனிக்குள்ளார ஒரு சர்வதிகாரமா? இந்த அலைஸ் வைடல் பார்க்கறதாங்க லீனகர ஆள் பயங்கரமான ஆளாக இருப்பார் போல, பயங்கர பிளான் பண்ணுவார் போல. பாருங்களேன், 7 பேருங்க. இது கண்டினியூ ஆகுன்றாங்க. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பயம். இப்போ சொல்லுங்க, இப்போ அமெரிக்கா வந்து கருத்து சொல்லுமா, இல்லை ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற ஐரோப்பா இந்த இடத்துல கருத்து சொல்லுமா? நான் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். போட்டியிடுகின்ற வேட்பாளர் மர்மமான முறையில் இதுவரை 7 பேர் வந்து செத்து போயிருக்காங்க 4 நாளில். இன்னும் வருகின்ற காலங்களில் எவ்வளோ பேர் தெரியல. எனக்கு இது பதில் சொல்லுங்கள் ஃப்ரைட் ரைஸ். இல்லைன்னா நீங்கள் மற்ற நாட்டில் போயிட்டு, அதுவும் சீனாவில் ஒரு கதை ஒன்று சொன்னாங்க. அந்த கதை நான் இப்போ சொல்ல விரும்பலை, எனக்கு டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு வரியில் சொல்கிறேன். ஏன்பா நீங்கள் சீனாவுடைய ப்ராடக்ட்டுக்கு, காட்டனுடைய ப்ராடக்ட்டுக்கு அதிகமாக வரி விதிக்கிறீங்கன்னு சொல்லும்போது, சீனா அடக்குமுறையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு 18 மணி நேரம் வேலை வாங்கி அதை எங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறனால இப்படி ஒரு சூழ்நிலமும் நாங்கள் அதை வந்து வரி விதிக்கிறோம்னு சொன்னாலும் அந்த அளவுக்கு நாங்கள் நெல்லவங்க அப்படின்றாங்க. நாங்களாம் ரொம்ப நெல்லவங்கன்னு சொன்னவங்களுக்கு இப்படி ஒரு சோதனையான்றது ஒரு கேள்வி. இப்போ ஜெலன்ஸ்கி ஒரே குஷி மூலக்கிறாரு. யூகேவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி அவர்கள் அங்கே போயிட்டு கியூவில் இறங்கியிருக்கிறாரு. சீக்கிரம் ஜெலன்ஸ்கியை கூப்பிடுங்க, அவர்கிட்ட ரொம்ப சீக்கிரட்டாக பேசணும்னு இருக்காங்க. ஃபைனலாக நம்ம இஸ்ரேல்கிட்ட முடிச்சிடலாம். ஏன்னா இஸ்ரேலினுடைய மினிஸ்டர் பென்கிவர் இருக்கிறார் இல்லையா, அவரை ஜஸ்ட் மிஸ் அவரை போட்டு தள்ளுறதுக்கு பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. அவர் காருக்குள்ளேயோ எங்கேயோ சம்திங் வெடிகுண்டு வெடிக்க வேண்டிய சமயமாக டக்குன்னு அவரை எக்ஸிக்யூட் பண்ணி தூக்கிட்டாங்களாம். இல்லைன்னா அவர் வந்து காலியாக இருப்பாங்களாம். இது ஜஸ்ட் மிஸ்ஸில் அவங்கள காப்பாற்றிருக்கிறோன்னு ஒரு பரபரப்பான சம்பவம். இன்னைக்கு இஸ்ரேலினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்மோட்ரிச் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு பெரிய டீட்டெயிலே கொடுத்துட்டாரு. இனி வெஸ்ட் பேங்க், பாலஸ்தீனம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து 80% எங்களோட கட்டுப்பாடு, 82%. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அந்த குறிப்பிட்ட மஞ்சள் கலர் மட்டும்தான் இனி பாலஸ்தீன கட்டுப்பாடு, மீதி எல்லாமே எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வரும் என்று அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது வெறும் 18% மட்டும்தான் இனி பாலஸ்தீனத்தினுடைய ஓன் கண்ட்ரோல், மீதி 82% அது எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வரும். அப்போ என்னோட சந்தேகம் இந்த இடத்துல கிளியர் ஆயிடுச்சு. அதாவது 8% தான் பாலஸ்தீனத்தோட கண்ட்ரோல் இருக்க போகுதுன்ற ஒரு அறிவிப்பு. அப்போ நம்ம கெஸ் பண்ணது அங்கே எல்லாருமே காசா பக்கம் ஒரு பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஆல்மோஸ்ட்டு பாலஸ்தீனத்தை 82% எடுக்கிறாங்க. அதனால தான் இப்போ லெபனானில் இருக்கக்கூடிய இமாம் ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, ஹெஸ்புல்லா வந்து இந்த மாதிரி சமயத்தில் டிசார்ம் பண்ணிட்டாங்கன்னா கேன்சர் மாதிரி ஆல்மோஸ்ட் லெபனானையும் பிடிச்சிடுவாங்க இஸ்ரேல், அது வந்து நம்ம உறுதியளிக்க முடியாத ஒரு செயல்ன்றாங்க. அப்புறம் இஸ்ரேல் இன்னொரு வார்த்தை கூட சொல்கிறாங்க, பாலஸ்தீனம் மீது இவ்வளோ அன்பும் அக்கறையும் இருக்கிற அங்கே பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு இரண்டு மட்டும் நிவர்த்தி பண்ணுங்கள், பாருங்கள் பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து மிகப்பெரிய தீவிரவாதி லிஸ்டெல்லாம் சேர்த்துட்டு அமெரிக்காவுக்குள்ளேயே அலோவ் பண்ணல, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் விசாரணை பண்ணுங்கள். இரண்டாவது, எவ்வளோ அக்கறையாக இருக்கிறவங்க நீங்கள் ஏன் உங்கள் நாட்டுக்குள்ளே கூட அட்லீஸ்ட் விசா கூட கொடுக்காம தடுத்துட்டு இருக்கீங்க, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாமே அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. பதிலுக்கு அவங்களும் கேட்டாங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்ல. எமினி ஹவுதிகள் முதல் முறையாக நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்னு கிட்டத்தட்ட இமேஜ் கிடச்சிருக்கு. எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்தினதில் ஒரு புகை மாதிரி வந்து ஒரு பெரிய தாக்குதல் இலக்காகப்பட்டிருக்கிறது. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி இனி இஸ்ரேலுக்கு இருக்கிறது அவனெல்லாம் பயங்கரமாக வேற வரையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ஃபீலிங் இருக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்த ஒரு குரூப்பே காலி இல்லை, பிரதமர்லேருந்து அமைச்சரவையிலேருந்து யாருமே உயிரோடு இல்லைல்ல. இப்போ மீதி இருக்கிறது ஒரு 2-3 பேர் தான். இனி இவங்க தான் மறுபடியும் கட்டமைப்பு செஞ்சு தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால் மறுபடியும் வச்சு செய்ய போகிறோன்றாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, கூடுதல் தகவலுமே கூட. சரி, எகிப்து தனது எல்லை பகுதியில் கிட்டத்தட்ட 44,000 40,000 வீரர்கள் ட்ரூப்பை நிறுத்தியிருக்காங்க. 1979 அக்ரிமெண்ட் படி 20,000லேருந்து 22,000 வீரர்களுக்கு மேலே நிறுத்தக்கூடாது. ஆனால் 40,000 வீரர்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் டமாஸ்கஸ், சிரியானுடைய தலைநகர் பக்கம் டமாஸ்கஸில் தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதியில் வெடி விபத்துகளும் தாக்குதல் மாதிரியான நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. சிரியாவில் கண்ட்ரோலுக்குள்ளேயே அவங்களால கொண்டு வர முடியாமல் ஒரு சூழ்நிலை. ஈரானுடைய ரிசர்ச்சர், அதாவது நியூக்ளியர் ரிசர்ச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம்லாம் நாங்கள் 50 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அப்படின்லாம் நாங்கள் கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம், ஒன்றே ஒன்று முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம்னாங்க. சரி, நான் நினச்சிட்டேன் இன்னும் திரும்பவும் உயிர் பெறுகிறது இஸ்ரேல் ஈரானுடைய சம்பவங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதுக்கப்புறம்லாம் ஒரே ஒன்று தான் முடிச்சுட்டு கரெக்டாக இருப்போன்ட்டாங்க. சரி, ரைட்டு, ஆமாம், அந்த தகவலோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.